Audio Jungle.
வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். கொள்ளிடம் அருகே ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி தின கிராம சபை கூட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி தின கிராம சபை கூட்டம் ஆயங்குடிபள்ளம் கிராமத்தில் இன்று நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் கனகராஜ் தலைமை வகித்தார். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சிவபிரகாசம் வரவேற்றார். ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அமுதா, பரகத்துனிசா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரஸ்னேவ் பற்றாளராக கலந்து கொண்டார். ஊராட்சியில் உள்ள குப்பைகளை அகற்றி சுகாதாரத்தை மேற்கொள்ளுதல். கொள்ளிடம் அருகே மாங்கனாம்பட்டு கிராமத்திலிருந்து அனுமந்தபுரம் செல்லும் சாலையின் நடுவே தெற்கு ராஜன் வாய்க்கால் குறுக்கே உடைந்த பாலத்திற்கு பதிலாக தற்காலிக பாலம் அமைப்பது. தைக்கால் விஜிஎஸ் நகரில் சாலை அமைத்தல் மற்றும் தடுப்புச்சுவர் அமைப்பது. கொள்ளிடத்தில் தீயணைப்பு நிலையம் அமைக்க அரசை கேட்டுக்கொள்வது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி பணியாளர்கள், கிராம மக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஜமால் முகமது நன்றி கூறினார். இதேபோல் கோபாலசமுத்திரம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி ராஜேந்திரன் தலைமை வகித்தார். ஊராட்சி செயலாளர் ஸ்ரீதர் வரவேற்றார். கூட்டத்தில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் மேற்கொள்வது, புதிய ஊராட்சி மன்ற செயலக கட்டிடம் கட்டுவது, வரும் பருவமழை காலத்திற்குள் தண்ணீர் தேங்காத வகையில் முன்கூட்டியே வடிகால் வசதி ஏற்படுத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. Tamilnadu 360 செய்திக்காக கொள்ளிடத்தில் இருந்து செய்தியாளர் KR சந்திரன்.